வணக்கம் VN family. இன்னைக்கு மார்கழி 10க்கான பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு என்னோட டே பார்த்தீங்கன்னா 4:40 ஆரம்பிச்சிருச்சு. 4:40 எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து 5:30 மணிக்குள்ள நான் எப்போவுமே மேக்ஸிமம் நான் விளக்கேற்றி முடிச்சிருவேன். 4:30 to 6 தான் பிரம்ம முகூர்த்த டைம் இருக்குல்ல, இருந்தாலும் நான் 5:30 மணிக்கெலாம் பொருத்திடுவேன். ஏன்னா நான் 5:30 மணிக்கு பஜனை கிளம்பிடுவேன். முன்னாடி வீடியோஸ்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். நிலவாசலில் 2 விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றிட்டு நான் சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து சாமி கும்பிடணும். என்னோட பூஜை வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு என்னால் வந்து பூ வந்து பறித்து போட முடியாது காலையில் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னோட டெய்லி ரொட்டீன் பூஜை வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா போய் பாருங்கள். இன்னொன்று வந்து 48 நாள் 21 நாள் முருகனுக்கு எப்படி விரதம் இருக்கிறது, இன்னையிலேருந்து ஆரம்பிக்கிற அந்த விரதம், அந்த விரதத்துக்கு வந்து எப்படி இருக்கணும்னு தெரியணும்னு நினைக்கிறவங்க அதோட வீடியோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks.